4 வருஷத்துக்கு முன்னாடி மிடில் கிளாஸ்ல இருந்தவன் இன்னைக்கு lower middle class. Lower middle கிளாஸ்ல இருந்தவன் சோத்துக்கு சிங்கி அடிக்கிறான். மாச சம்பளம் வாங்குறவங்க கூட கடனை வாங்காம ரெண்டாவது வாரத்தை தாண்ட முடியாது. 65 ரூபா வித்த பருப்பு 180 ரூபா, 120 ரூபா வித்த எண்ணெய் 360 ரூபா, 20 ரூபா வித்த வாட்டர் can 40 ரூபா, 2700 ரூபா அந்த தங்கம் இன்னைக்கு கிராம் 10,000 ரூபா தண்ணி ஜெட்டு வேகத்துல போயிட்டு இருக்கு. 50 ரூபாய்க்கு ஹேர் கட் பண்ணவன் 130 ரூபாய்க்கு கீழே மயிறு கூட வெட்ட முடியாது. ஒரு கரண்டி மாவுல ஊத்துற தோசைக்கு கூட 15 ரூபா வரி கட்டுறோம். சும்மா இல்லையே. இந்த அரசாங்கத்தை ஒழுங்கா நடத்துறதுக்கு ஒவ்வொரு நாளும் 68,000 கோடி வரி கட்டுறோம். பதிலுக்கு என்ன கிடைச்சது? இந்த சிஸ்டத்துக்கு நாம ஒரு ஹெல்மெட்டை போடலன்னா சிக்னலுக்கு சிக்னல் போலீஸை நிப்பாட்டி அரை மணி நேரம் வெயில நிக்க வச்சு கேஸ் போட தெரியும். ஆனா லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மக்கள் காசை திருடுறவன ஏன்னு கேள்வி கேட்க தெரியாது. சாவர காலத்துல எதுக்கு ஓய்வு ஊதியம்னு வயசான அப்பாவி பொதுஜனத்தை கேள்வி கேட்க தெரியும். ஆனா 15 லட்சம் கோடியை நாலே நாலு பணக்காரங்கிட்ட கடனா கொடுத்து திருப்பி கேட்க தெரியாது. செத்து போனவங்களுக்கு அறுவை சிகிச்சை பண்ணவும் டிஸ்சார்ஜ் ஆனவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணதா கணக்கு காட்டவும் முடியும். ஆனா பால் விலை 2 மடங்கு 3 மடங்கா ஏறினாலும் கட்டுக்குள்ளார கொண்டு வர முடியாது. 36 ரூபா கொடுத்து பால்ன்ற பேர்ல வெள்ளை கலர்ல ஒரு பவுடர் தண்ணியை தான் குடிச்சிட்டு இருக்கோம். இந்த சிஸ்டத்துல சர்வசாதாரணமா ஒருத்தன் ரோடு போட்டு தரேன்னு சொல்லி லட்சக்கணக்கான கோடி கணக்கு காமிச்சு கொள்ளடிக்க முடியும். அதுக்கு வழி இருக்கு. ரோடு போடுறோன்ற பேர்ல லட்சக்கணக்கான மரத்தை முன்னறிவிப்பு இல்லாம வெட்டி சாய்க்க முடியும். அதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. ஆனா ஏன்னு கேள்வி கேட்க முடியாது. 3 கோடி பேர் விவசாயத்தை விட்டு போனாலோ, ஆயிரக்கணக்கான விவசாயிங்க தூக்குல தொங்குனாலோ, லட்சக்கணக்கான ஏரி தூர்வாராம காணாம போனாலோ ஏன் கேட்க முடியாது. அறநிழுக்காது அல்லவை நீக்கி மரநிழுக்கா மானமுடையது அரசு.